எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பயிற்சி பலன்கள் எல்லாமே உங்கள் ராசி அடிப்படையாக வச்சு தான் சொல்கிறது, உங்கள் லக்னத்தை அடிப்படையாக வச்சு சொல்கிறது கிடையாது. அதாவது கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத உங்கள் ராசியை மட்டும் வச்சு பார்த்தால் போதும், லக்னத்தை வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரி, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு இது நாள் வரைக்கும் 5ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 6ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. திரிகோண ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதகமான நிலையாகவே இருந்திருக்கும். இப்போ 6ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துக்கு போவது அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இது சாதகமான விஷயம் கிடையாது. ஏன் அப்படின்னா சனி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியாகவே இருந்தாலும் கூட 6ஆம் இடம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு சனி போகும் பொழுது உங்களுக்கு தேவையில்லாத கடன் அப்படிங்கிறது வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்கள் குழந்தைங்களால் சில பிரச்சனைகள் அப்படி வரப்போகிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்கள் பேரில் தேவையில்லாத வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி வருவதற்கும் நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதிகமாக வேலை பலு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் எப்படின்னா எப்பொழுதுமே இரட்டிப்பு வருமானம் வரணும் அப்படிங்கிற எண்ணமுடைய ஒரு ஜாதகர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இவர்களுக்கு எப்பொழுதுமே செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வரணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒரு வேலை பார்த்துக்கிட்டே ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு செய்வாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இன்னொரு பிஸ்னஸும் சேர்த்து பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து சீக்கிரமாக வந்து செட்டில் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இந்த ஜாதகர்களுக்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகருக்கு சனி அப்படிங்கிறது 6ஆம் பாவத்திலிருந்து கொண்டு தனது மூன்றாவது பார்வையாக ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பாரு. 8ஆம் இடம் அப்படின்னா மறைவு ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போது உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற செயல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மறைமுகமான சில பிரச்சனைகளை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். மறைமுகமான பிரச்சனை அப்படின்னா நீங்கள் வந்து ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாகவே வந்து ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துப்பீங்க. இப்போ உங்களுக்கு அது ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது பெருசாக தெரியவில்லை அப்படின்னாலும் கூட உங்களுக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுனால இரவு கண் விழித்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் உங்களை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பீங்க. வேலை பார்த்துக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கண் விழித்து வேலை பார்த்தால் அது உங்களுக்கு தேவையில்லாத மென்டல் ப்ரெஷர் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு ஃபியூச்சரில் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரியவர் குரு தான். அப்போ குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவத்தோட தொடர்பு பெறும் பொழுது உங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு உங்களுக்கு வந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன். அந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறத நீங்களா நினச்சிக்க கூடாது. இது ஒன்றும் இல்லை, இது ஒன்றும் பெரிய ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்காது அப்படின்னு நீங்களா நினச்சிக்க கூடாது.
இப்போ உங்களுக்கு குருவோட பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ரோகஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களை பார்க்குறாரு அப்படிங்கிறது அர்த்தம். கூட வந்து உங்கள் ஜாதகத்துக்கு சனியோட பார்வையும் 12ஆம் பாவத்துக்கு கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் சற்று அதிகமாகவே இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே போல் வீண் பழி, வீணா வந்து அலைச்சல் அப்படிங்கிறதும் மனக்கவலை அப்படிங்கிறதும் உங்களுக்கு அதிகரிக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் ஒரு செயல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா அதில் வந்து தடைகள் தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெகு தூரம் செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. அதாவது லாங் ட்ராவல் அப்படின்னு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக பிளான் பண்ணதற்கு பிறகு லாஸ்ட் மினிட்ல வந்து அது சேஞ்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா வீடு அப்படிங்கிறது பாதி முடிஞ்சிருக்கும். கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு சரியான நேரத்தில் கிடைக்காமல் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுக்குள்ள ஒரு பய உணர்வு அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வரும். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்கிறோம் நம்ம கொஞ்சம் யோசித்தால் உங்களால் வந்து சில கிளாரிட்டியான ஒரு முடிவு அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்துக்கு எடுக்க முடியும். ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு குரு பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறது கூடுதலான ஒரு பலம் தான். ஏன்னா ஒரு மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி மூன்றாம் பாவத்துக்கும் பார்ப்பாரு. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு நினச்சிக்கிங்களேன், அந்த செயல் செய்யலாமா இந்த செயல் வேண்டாமா அப்படிங்கிற ஒரு யோசனையிலேயே நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் அந்த செயல் அப்படிங்கிறத உங்களால் செய்ய முடியாது. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக துணிச்சலாக நீங்கள் ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்தீங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் அம்மாவோட ஹெல்த் அப்படிங்கிறத கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. குறிப்பாக அந்த மூட்டு சம்பந்தமான ப்ராப்ளம் அப்படிங்கிறது அம்மாவுக்கு இருந்தால், ஏன்னா 4ஆம் இடத்துக்குரியவர் அப்படிங்கிறது சனி தான் 6ஆம் பாவத்தில் வரத்துனால அம்மாவுக்கு ஹெல்த்தில் கொஞ்சம் ப்ராப்ளம், குறிப்பாக அந்த மூட்டு சம்பந்தமான ப்ராப்ளம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சின்ன வேலை இருக்குன்னு நினச்சிக்கோங்களேன், அந்த வேலையை வந்து இப்போதைக்கு கை வைக்காதீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சின்ன செலவு தான் அது இப்போ முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கை வச்சிங்கன்னா அந்த செலவு அப்படிங்கிறது உங்களை இழுத்துக்கிட்டே போயிடும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் செய்யாமல் ஒரு வருஷம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதன் பிறகு செய்யுங்க. அதே போல் உங்கள் குழந்தைங்களுக்காகவும் நீங்கள் நிறைய செலவு பண்ண போகிறீங்க இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நீங்கள் பண்ணுறது சாதகமாக இருக்காது. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பிஸ்னஸில் இருந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நிச்சயமாக சாதகமாக இருக்காது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு என்ன தசை நடக்குது, உங்களுக்கு என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ இந்த கோச்சார சனி அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த கோச்சார சனி பார்க்கக்கூடிய இடத்துல உங்களை தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ, அதாவது ரிஷபத்திலேயோ அல்லது கன்னிலேயோ அல்லது தனுசுலேயோ இருந்தாங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அது உங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு இம்பாக்ட் அப்படின்னு கொடுக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். உங்கள் ஜாதகத்துக்கு சுக்கிர தசை அப்படின்னு நடந்துட்டு இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஆவீங்க. அது வந்து உங்களுக்கு மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிற சொல்லலாம். என்னதான் வந்து உங்களுக்கு ராசி அதிபதியாகவே இருந்தாலும் கூட அவர் வந்து 8ஆம் இடத்திற்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் ஒரு மைனரான ஒரு சர்ஜரி அப்படின்னு நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது வந்து உங்களுடைய வயிறு சம்பந்தமான ப்ராப்ளமாக இருந்தால் நிச்சயமாக அதை அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் கால் சம்பந்தமான ப்ராப்ளமாக இருந்தாலும் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்கள் ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு செவ்வாய் தசையாக இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், உங்கள் மனைவியோட சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் வரும். கணவனோட சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும்.
தேவையில்லாத இடத்துல வாக்கு கொடுத்து அதனால சில பிரச்சனைகள் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத கமிட்மெண்ட் அப்படின்னு இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு வந்திருக்கும். இது தேவைதானா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் உங்கள் ஒர்க் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் உங்களை கவனிச்சுக்கிட்டாலே அது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு குரு மகாதிசை அப்படின்னு நடக்குதுன்னு நினச்சிக்கோங்களேன். இந்த குரு மகாதிசை அப்படின்னு நடக்கும்பொழுது நிச்சயமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் அது வந்து வெளிநாட்டு பயணமாகவோ இல்லை வெளியூர் பயணமாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ட்ராவல் அப்படின்னு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ட்ராவலாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் கம்மி. அதாவது நீங்கள் வெளிநாட்டுக்கோ இல்லை வெளியூருக்கோ போயிட்டு ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். வெளிநாட்டுக்கு போவீங்க, ஆனால் அந்த வேலை அப்படி சாதகமாக இருக்காது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சுட்டு கவனமாக இந்த காலகட்டத்தில் போகலாமா வேண்டாமா, விரயமாக போகுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு அந்த செயல் அப்படின்னு செய்வது நல்லது. உங்கள் ஜாதகத்துக்கு சனி மகாதசை அப்படின்னு நடந்துட்டு இருந்து உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து பலமாக இருந்தார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனையை கொடுக்காது. ஓரளவுக்கு உங்களை சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்கும். ஏன்னா சனி அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு யோகாதிபதி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த சனி அப்படின்னு கொடுப்பாரு அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்துக்கு புதன் மகாதசை அப்படின்னு நடந்துட்டு இருந்தது அப்படின்னா அந்த புதன் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்துக்கு பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்ல ஒரு யோகம் அப்படி விஷயத்தை உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுப்பாரு. ஆனால் என்ன ஒன்று, தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டாரு. இந்த தூக்கம் இல்லாத சில பிரச்சனை அப்படி உங்களுக்கு வருவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு. நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதில் வந்து தடை தாமதம் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் உங்களோட தாய் வழி உறவு, அதாவது தாய் மாமா வழி உறவுல வந்து சில பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயத்தை ஏற்படுத்தும். இந்த புதன் தசையோ அல்லது புதன் புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா இந்த பாதிப்பு அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே போல் உங்களுடைய ஜாதகத்துக்கு சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு யோகம்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயமாக வந்து வேலை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். அந்த வேலையை அப்படின்னு மாற்றுவதோ இல்லை பிஸ்னஸ் அப்படிங்கிறத நீங்கள் மாற்றுவதோ உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகத்துக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு சூரிய தசையாகவோ அல்லது சூரிய புத்தியாகவோ இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பொருள் இழப்பு அப்படிங்கிறது இருக்கும். 11ஆம் பாவாதிபதியாகவே உங்களுடைய ஜாதகத்துக்கு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் எந்த இடத்துல இருந்து பணம் வந்தாலும் அந்த பணம் அப்படின்னு ஒரு வழியில் வரும், ஒரு வழியில் போய்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால வருவது குறைவாக இருக்கும், போவது அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. உங்க ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது உங்களோட தசாபுத்தி அப்படிங்கிறத முதன்மையாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த தசாபுத்தி அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படின்னு உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்காது. உங்களுக்கு ராகு தசையோ அல்லது கேது தசையோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். இந்த ராகு தசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துக்கு ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வருவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இதே வந்து கேது தசையோ இல்லை கேது புத்தியோ இருந்தது அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு இம்பாக்ட் அப்படிங்கிற விஷயம் கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி வர மாதிரி இருக்கும். இல்லை குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் அதிகமான நேரத்தை வந்து குடும்பத்துக்காக செலவு பண்ண முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே இருப்பீங்க. உங்களுடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு கிடைப்பது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் தான். அதனால எந்த ஒரு செயல் அப்படி விஷயம் நீங்கள் செஞ்சாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக செஞ்சீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு நடக்க இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி மேஜரான ஒரு இம்பாக்ட் அப்படி உங்களுக்கு கொடுக்காது அப்படிங்கிற சொல்லலாம். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ளாதீர்கள். நேர்மறையான எண்ணங்கள் அப்படிங்கிறது நீங்கள் வளர்த்து கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு இம்பாக்ட் அப்படி விஷயம் உங்களுடைய ஜாதகத்துக்கு கொடுக்கும். இது தவறு அப்படிங்கிறது தெரிந்தால் அந்த முடிஞ்ச அளவுக்கு அது தவறு அப்படிங்கிற விஷயம் செய்யாமல் இருங்க.
உங்களுடைய உள்ளுணர்வு அப்படிங்கிறது என்ன சொல்லுதோ அந்த உள்ளுணர்வின்படி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் அப்படின்னு நீங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் நிச்சயமாக உங்களை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிற விஷயம் கூட உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 9962410058. நன்றி, வணக்கம்.